வணக்கம், welcome to Varnika news channel. Meghalaya honeymoon tour போன ஒரு புதுமண தம்பதிக்கு நடந்த ஒரு கொடூரமான சம்பவத்தை பத்தி தான் இந்த வீடியோவில நாம பார்க்க போறோம். இந்த சம்பவம் இந்தூர்ல இருந்து மேகாலயா ஹனிமூன் போன ஒரு புதுமண தம்பதிக்கு நடந்த ஒரு பயங்கரமான கதை. ராஜா மற்றும் sonam இவங்க ரெண்டு பேருக்கும் மே பதினொன்னாம் தேதி கல்யாணம் ஆச்சு. மே இருபதாம் தேதி ஹனிமூன் மேகாலயாவுக்கு கிளம்பி போனாங்க. மே இருபத்தி ஒன்னாம் தேதி ஷில்லாங்ல ஒரு கெஸ்ட் ஹவுஸ்ல தங்குனாங்க. மே இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு ஸ்கூட்டர் வாடகைக்கு எடுத்துட்டு செரபுஞ்சி பக்கத்துல இருக்கிற நாங்கிரியட் கிராமத்துக்கு போயிருக்காங்க. அங்க ஃபேமஸான லிவிங் ரூட் பிரிட்ஜ் எல்லாம் பார்க்கறதுக்காக ஒரு கைடு கூட போயிருக்காங்க. மே இருபத்தி மூணாம் தேதி அவங்க நாங்கிரியட்ல இருந்து கிளம்பிட்டாங்க. அன்னைக்கு காலையில அவங்க ஸ்கூட்டரோட மூணு பேர் கூட இருந்ததா ஒரு கைடு பார்த்திருக்காரு. அந்த மூணு பேரும் ஹிந்தில பேசினதா சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ராஜா அப்புறம் sonam ரெண்டு பேருமே காணாம போயிட்டாங்க. அவங்க போன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. மே இருபத்தி நாலாம் தேதி அவங்க வாடகைக்கு எடுத்த ஸ்கூட்டர் சோரரிம்ல ஒரு டிசர்டட் ஏரியாவில் கிடந்திருக்கு. ராஜா குடும்பம் ரொம்பவே பயந்து போயிட்டாங்க. போலீஸ்ல புகார் கொடுத்தாங்க. அப்புறம் தேடுதல் வேட்டை ஆரம்பிச்சது. பயங்கர மழை, அதனால தேடுதல் வேட்டை ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஜூன் ரெண்டாம் தேதி ஒரு அதிர்ச்சியான விஷயம் நடந்துச்சு. ராஜா உடம்பு ஒரு பள்ளத்துல இருந்து மீட்கப்பட்டுச்சு. அவர் உடம்புல நிறைய வெட்டு காயங்கள் இருந்துச்சு. பக்கத்துல ரத்தக்கரையோட ஒரு மச்சட்டி, ஒரு பெரிய கத்தி, அப்புறம் ஒரு மழைக்கோட்டு இருந்துச்சு. ராஜாவுக்கு ஒரு டாட்டூ இருந்ததால அவர் உடம்பு ஈஸியா அடையாளம் தெரிஞ்சிச்சு. இப்ப மர்மம் என்னன்னா, sonam எங்க போனாங்க? ராஜா குடும்பம் sonam கடத்தப்பட்டிருப்பான்னு பயந்தாங்க. ஆனா போலீஸ் விசாரணையில ஒரு பெரிய திருப்பம் வந்துச்சு. sonam அவங்க காதலன் ராஜ் குஷ்வாஹா கூட சேர்ந்து ராஜாவுக்கு கொலை திட்டம் போட்டிருக்காங்கன்னு தெரிய வந்துச்சு. sonam ராஜா கூட ஹனிமூனுக்கு போறதுக்கு முன்னாடியே ராஜ் கூட சேர்ந்து இந்த திட்டத்தை தீட்டியிருக்காங்க. ராஜாவை கொன்னுட்டு ராஜ் கூட சேர்ந்து வாழலாம்னு பிளான் பண்ணியிருக்காங்க. மேகாலயா போனதுமே sonam தன்னோட காதலன் ராஜ்க்கு அவளோட லொகேஷன் அனுப்பியிருக்கா. ராஜ் மூணு பேர் கொண்ட கூலிப்படை ஆகாஷ், விஷால் அப்புறம் ஆனந்த் அனுப்பி ராஜாவை கொன்றிருக்காங்க. கொலை நடந்த அப்புறம் sonam அந்த கூலிப்படையினர் கூடவே குவாஹாத்திக்கு போயிருக்கா. அங்க ஒரு நாள் தங்கிட்டு பிரிஞ்சு போயிருக்காங்க. sonam கடைசியா காஜிப்பூர்ல ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல சரணடைஞ்சா. அவங்க கூட சேர்ந்து அந்த கூலிப்படையினரையும் ராஜ் குஷ்வாஹாவையும் போலீஸ் கைது பண்ணிட்டாங்க. போலீஸ் சொல்றது என்னன்னா, sonam தான் ராஜாவை அந்த ஆள் நடமாட்டமில்லாத இடத்துக்கு கூட்டிட்டு போய் அங்க காத்திருந்த கூலிப்படையினர்கிட்ட ஒப்படைச்சிருக்கா. ராஜா தலையில பலத்த காயம் ஏற்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். ராஜாவோட நகைகளும் காணாம போயிருக்கு. இந்த சம்பவம் இந்தியாவையே உலுக்கிடுச்சு. ஹனிமூன்ல கணவனையே மனைவி கொலை செஞ்சது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ராஜாவோட குடும்பம் சிபிஐ விசாரணை கேட்டிருக்காங்க. sonam குடும்பம் அவங்க பொண்ணு நிரபராதி, ராஜ் குஷ்வாஹா தப்பா சிக்க வச்சிருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா போலீஸ் எல்லா ஆதாரங்களும் சோனம்க்கு எதிராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் அந்த மேகாலயா ஹனிமூன் மர்மம் முழு கதை. இன்னும் சில விவரங்கள் வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுது.